வணக்கம், நான் உங்கள் நரம்பு மருத்துவர் ராகவேந்தர், Iswarya Hospitals OMR, Chennai. So இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை நடுக்கம். இந்த நடுக்கம் அப்படின்றது நிறைய பேர் இருக்கே சார், இது பயப்படக்கூடிய விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் நடுக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் நிறைய விதம் இருக்குது. ஸோ நடுக்கம் அப்படின்றது நாங்கள் இங்கிலீஷ்லேயே ட்ரெமர் அப்படின்னு சொல்லுவோம். ட்ரெமரை பேசிக்காக ரெண்டு வகையாக பிரிப்போம் நாங்கள். ஒன்று வந்து Resting Tremor, இன்னொன்று Action Tremor. Resting Tremor அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக ஒருத்தர் அவர் ரெஸ்ட்டில் உட்காந்து இருக்கும்போது அவங்க ரெண்டு கையும் மடியில் சப்போர்ட் பண்ணி இருக்கும்போது அப்போதான் அந்த நடுக்கம் வருது அப்படின்னு சொன்னோம்னா அது Resting Tremor. இவங்க யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அவங்க சாதாரணமாக எந்த வேலையும் பண்ணாத போது தான் அந்த கையில் இந்த மடியில் இந்த மாதிரி வச்சிருக்கும் போது அந்த நடுக்கம் இருக்கும். பட் ஏதாவது வேலை பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த நடுக்கம் நல்லாவே குறைஞ்சிரும். ஸோ இந்த வேலை பண்ணும்போது நடுக்கம் இந்த குறையறதுனால யூஸ்வலாக இவங்களுக்கு இந்த நடுக்கம் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்காது. இந்த நடுக்கம் யாருக்கு சார் நிறைய இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூஸ்வலாக இது வந்து வயசானவங்கள, பார்க்கின்சோனிசம் உள்ளவங்களுக்கு, அப்படி இருக்கவங்களுக்கு தான் இந்த Resting Tremor அப்படின்றது ஒரு ப்ரிடாமினன்ட் காம்பனண்டாக இருக்கும். ஸோ இந்த Resting Tremor இருக்கு கூட, இந்த Resting Tremor இருக்கவங்க மற்ற வேலையெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிறாங்க சார், தேய்ச்சி தேய்ச்சி நடக்கிறாங்க. எங்கள் அப்பா முன்னாடி ரொம்ப சீக்கிரமாக குளிச்சிருவாரு, இப்போ குளிக்கிறதுக்கே அரை மணி நேரம் ஆகுது, எல்லா வேலையும் ரொம்ப ஸ்லோவாக பண்ணுறாரு, சாப்பிட்றதெல்லாம் ஸ்லோவாக பண்ணுறாரு, அடிக்கடி விழுந்துடுறாரு. அப்படி யாரும் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு கண்டிப்பாக பார்க்கின்சோனிசம் இருக்கா இல்லையா அப்படின்றது உங்கள் பக்கத்தில் இருக்க நரம்பு மருத்துவரை கண்டிப்பாக காட்டணும். ஏன்னா இவங்களுக்கு ப்ரிடாமினா ரெஸ்ட்ல தான் இருக்கு. ஏதாவது வேலை பண்ணும்போது இந்த நடுக்கம் கம்மியாயிடும். சில பேருக்கு அந்த நடுக்கமே இருக்காது வேலை பண்ணும்போது. அதனால இவங்க இந்த நடுக்கத்தை வச்சு முன்னாடி யாரும் பார்க்க வர மாட்டாங்க. பட் மற்ற சிம்டம் எல்லாம் ப்ரோக்ரஸ் ஆக ப்ரோக்ரஸ் ஆக தான் இவங்க யூஸ்வலாக வருவாங்க. இந்த நடுக்கம் மாத்திரையில நல்லா கேட்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பார்க்கின்சோனிசம் தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாத்திரை போட்டா இந்த நடுக்கத்தை நல்லாவே கட்டுப்படுத்தலாம். மக்கள் ஆல்மோஸ்ட் அவங்களோட தன்னோட ரெகுலர் டே டு டே ஆக்டிவிட்டிஸை நல்லாவே பார்க்கலாம். ஸோ இது ஒரு பக்கம், இது வந்து Resting Tremor. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Action Tremor. Action ட்ரெமர்னா என்ன அப்படின்னா, இது யூஸ்வலாக வந்து ஏதாவது ஒரு வேலை பண்ணும்போது வர்றது. இன்னும் சிம்பிளா இன்னும் சொல்லணும்னா Action Tremor திரும்ப நாங்கள் மூணு வகையாக பிரிப்போம். ஒன்று வந்து பாஸ்டரல் ட்ரெமர், இன்னொன்று வந்து கைனெட்டிக் ட்ரெமர், இன்னொன்று வந்து ஐசோமெட்ரிக் ட்ரெமர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பாஸ்டரல் ட்ரெமர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக தன்னோட கைகள் ஏதாவது சப்போர்ட்ல இருக்கும்போது அந்த நடுக்கம் வர்றதில்லை. அந்த சப்போர்ட் எடுத்துட்டா அந்த நடுக்கம் வருது. ஃபார் எக்ஸாம்பிள், கையை முன்னாடி நீட்டி இருக்கும்போது இந்த மாதிரி நடுங்கிறது, ஏதாவது வேலை பண்ணும்போது நடுங்கிறது, இதெல்லாம் யூஸ்வலா வந்து வர்றது தான் இந்த மாதிரி Action Tremor அப்படின்னு சொல்லுவோம். பாஸ்டரல் ட்ரெமர் அகைன் நான் என்னன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கை நீட்டி இருக்கும்போது நல்ல நடுக்கம் வர்றது அப்படின்றதெல்லாம் பாஸ்டரல் ட்ரெமர். ஸோ இந்த பாஸ்டரல் ட்ரெமர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுல மோஸ்ட் காமனாக என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எசென்ஷியல் ட்ரெமர்னு சொல்லுவோம், இன்னொன்று பிசியாலஜிக்கல் ட்ரெமர்னு சொல்லுவோம். எல்லா நடுக்குமே பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. சாதாரணமாக யார் பதட்டப்பட்டாலும் நடுக்கம் வர்றது இயல்பு தான். ஸோ அந்த மாதிரி ரொம்ப டென்ஷனாக இருக்கும்போதோ இல்லை ஒரு ஆங்ஸைட்டியோ இல்லை ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது வர நடுக்கம் இயல்பு தான். அது அந்த பர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அது சரியாயிடுதுன்னா ஓகே, பயப்பட வேண்டாம். பட் அதே இது தன்னோட ரெகுலர் டே டு டே ஆக்டிவிட்டிஸ்குள்ளேயும் வருது, அவரால் எந்த வேலைகளும் பண்ண முடியல, அவரால் பெண்ணை பிடிச்சி எழுத முடியல, தன்னால் டம்ளர் குடிக்க முடியல அப்படின்னா அது பிரச்சனைக்குரிய நடுக்கம் தான். ஸோ இதுல இருந்து மோஸ்ட் காமனாக நம்ம எசென்ஷியல் ட்ரெமர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எசென்ஷியல் ட்ரெமர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ரெஸ்ட்ல இருக்கும்போது வராது. ஏதாவது வேலை பண்ணும்போதோ, ஒரு டம்ளர் எடுத்து குடிக்கும் போதோ, இல்லை ஒரு பெண்ணை பிடிச்சி எழுதும் போதோ, இந்த மாதிரி ஏதாவது பண்ணும்போது தான் யூஸ்வலாக இந்த மாதிரி ட்ரெமர்ஸ் எல்லாம் வரும். இந்த ட்ரெமர் மாத்திரையால கட்டுப்படுத்த முடியுமானா மாத்திரையால நல்லாவே கட்டுப்படுத்தலாம். அப்படி மாத்திரையால கேட்கல அப்படின்னாலும் அதுக்கு நிறைய டிபிஎஸ், போட்டாக்ஸ் அந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. அதெல்லாம் பண்ணாலும் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். இந்த எசென்ஷியல் ட்ரெமர் யூஸ்வலா அப்படின்றதுக்கு ஒரு ப்ரிடாமினா ஏஜ் குரூப் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி இல்லை. இது யங்கா இருக்கவங்களுக்கும் வரும், எல்டர்லிக்கும் வரும். ஸோ இந்த எசென்ஷியல் ட்ரெமர் சின்ஸ் அவங்களோட டெய்லி ஆக்டிவிட்டீஸ்ல ரொம்ப தொந்தரவு கொடுக்குன்றதுனால அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் நிறையவே பாதிக்கப்பட்டிருக்கும். நம்ம இந்த குறிப்பாக இந்த எசென்ஷியல் ட்ரெமர்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மோஸ்ட் ஆஃப் the time ஆல்கஹாலுக்கு நல்லாவே ரெஸ்பாண்ட் ஆகும். அதனால இந்த எசென்ஷியல் ட்ரெமர் உள்ள நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தன்னோட ட்ரெமரை மறைக்கிறதுக்காகவும் சரி பண்றதுக்காகவும் அளவுக்கு அதிகமான ஆல்கஹால் குடிச்சு குடிச்சு அந்த எசென்ஷியல் ட்ரெமரை மறைக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இதனாலே வந்து லிவர் பாதிப்பு ஏற்படும். பட் எசென்ஷியல் ட்ரெமரை நீங்கள் ஆல்கஹால் மட்டும்தான் குடிச்சு கம்மி பண்ணணுன்ற அவசியம் இல்லை, நம்ம மாத்திரையிலே கண்ட்ரோல் பண்ணலாம். இன்ஃபேக்ட் நிறைய பேர் இந்த ஆல்கஹாலை நம்பி லிவரே கெட்டு போனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. பட் அந்த மாதிரி வேண்டாம், நம்ம மாத்திரையை வச்சே கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ இன்னொரு டைப் ஆஃப் ட்ரெமர் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா அது வந்து அந்த இன்டென்ஷனல் ட்ரெமர்னு சொல்லுவோம். இந்த இன்டென்ஷனல் ட்ரெமர் வந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேலையை அதை கிட்ட போகும்போது மட்டும் அந்த கை நடுக்கம் வர்றது. ஃபார் எக்ஸாம்பிள் டம்ளரை போய் பிடிக்க போகும்போது வர்றது, டம்ளர் எடுத்து திரும்ப வாய்க்கிட்ட தண்ணி குடிக்க வரும்போது உதறது, இதனால தண்ணி ரொம்ப சிந்துறது, அவங்களால சாப்பிடவே முடியல, ஊசியில நூல் கோக்குறது, இந்த டைம் இந்த மாதிரி மட்டும் ரொம்ப மைன்யூட்டா வர்றது கூடியது இன்டென்ஷனல் ட்ரெமர்னு சொல்லுவோம். இதுக்கு செரிபெல்லம்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படி என்னன்றது பார்க்கணும். இந்த மாதிரி ட்ரெமரை வந்து நிறைய விதங்களா பிரிக்கலாம். ஸோ எல்லா ட்ரெமருமே ட்ரீட்மெண்ட்டே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. மோஸ்ட் ஆஃப் the tremor மாத்திரையில கட்டுப்படுத்தலாம். சில ட்ரெமருக்கு தேவையான இன்ஜெக்ஷன்ஸும் சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸும் நல்லாவே இருக்கு. இதெல்லாமே நீங்க முதல்லயே பார்த்து சீக்கிரமாவே மாத்திர ஆரம்பிச்சோம்னா நல்லாவே கண்ட்ரோல் பண்ணலாம். அதனால கை நடுக்கமோ அல்லது இந்த ட்ரெமர்னு சொல்லக்கூடிய அந்த நடுக்கமோ உங்க வாழ்க்கையை தோண்ட விடாதீங்க. நன்றி.